Welcome to my friends. Weight loss பண்ண முடியல, weight loss பண்ண முடியல நம்ம புலம்பிகிட்டே இருப்போம். அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. நானும் அப்படி புலம்பிகிட்டே தான் இருந்தேன். நல்லா வாக்கிங் போனால் அப்படி இருந்தும் என் இடுப்பு பகுதியில் உள்ள வெயிட்லாம் நல்லா குறையவே இல்லை. ஆனால் இதை சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா குறைஞ்சிருக்கு. ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் இதை வாக்கிங் போயிட்டு காலையில் உங்கள் மாடியில் நீங்கள் வாக்கிங் போனால் கூட போதும். காலையில் வெறும் வயிற்றுல இந்த 8 பல் பூண்டை நல்லா சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து இந்த வாட்டரை குடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு weight loss ஆகும். நான் இதை நான் குடிச்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஒரு 20 நாள் தொடர்ந்து குடித்தேன். எனக்கு நல்ல weight loss ஆகிருக்கு. என் உடம்பு கொஞ்சம் நல்ல வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அதை என்னாலே உணர முடியுது. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த பூண்டை நல்லா சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சீரகம், கொத்தமல்லி, பட்டை இந்த மூணையும் நல்லா கொதிக்க வச்சு அந்த சாறு உள்ளே இறங்குற அளவுக்கு, அந்த வாட்டரில் இறங்குற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு குடிங்க. அது ஒரு டம்ளர் வாட்டர் வந்து 2 டம்ளர்லாம் வற்றணும் அப்படிலாம் கிடையாது. நல்லா ஹீட்டானது, நல்லா அந்த சாறு இறங்குனதுக்கப்புறம் குடிங்க. குடித்தாலே உங்களுக்கு நல்ல weight loss ஆகும். Thank you friends. N video உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.